Hi hello welcome friends, எப்படி இருக்கீங்க? இது பாருங்கள், ஸ்ரீ அமிர்தா கருவேப்பிலை சாதப்பொடி, இட்லி பொடி ரெண்டு பொடியுமே இருக்குது. ரெண்டு பொடியுமே செஞ்சு இன்றைக்கி வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து சேல் போட்டுட்ருக்கோம். பாருங்கள், பக்கத்துலேயே வந்து இட்லி பொடி, ஸ்ரீ அமிர்தா இட்லி பொடி. இது பார்த்திங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டாமல் இருக்குன்னு நினைக்காதீங்க, ஸ்டிக்கர் அடிக்க கொடுத்தது இன்னும் ஒட்டலை வரும், இனிமேல் தான் அந்த ஆஃபீஸர்ஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. இது முருங்கைக்கீரை சூப் பொடி. இது பார்த்திங்கன்னா பிரண்டை சாதப்பொடி. பிரண்டை பார்த்திங்கன்னா தெரியுது. அடுத்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான் சாதப்பொடி. பூண்டு பொடிக்கு ஸ்டிக்கர் ஒட்டலை, அடுத்தபடியாக ஸ்டிக்கர் வந்துக்கிட்டே இருக்குது, ஒட்ட போகிறோம். இது முடக்கத்தான் சாதப்பொடி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கருவாடு பொடி. இது சென்னாக்குனி தெரியுதுங்களா? இது வந்து நெத்திலி கருவாடு ஸ்டாண்டிங் பவுச்சில் வச்சுருக்கு. இந்த பக்கத்துலேயும் கடைகள் போட்டிருக்காங்க. அந்த அக்கா டீ கடை போட்டிருக்காங்க, எல்லா கடையும் போட்டிருக்காங்க. டீ இருக்குது, முறுக்கு ஐட்டம் இருக்குது, அதிரசம் ஐட்டம் இருக்குது, குழம்புத்தூள், தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் எல்லாமே இருக்குது. தேன் நெல்லிக்காய் இருக்குது, சாந்தி ஹோம் ஃபுட்ஸ் பயறு உருண்டைகள் இருக்குது, இஞ்சி ஊறுகாய் இருக்குது, பூண்டு ஊறுகாய் இருக்குது, மாவு ஊறுகாய் இருக்குது, எல்லாமே இருக்குது பாருங்கள். வத்தல் ஐட்டம், வத்தல் ஐட்டம்ஸ்லாம் எல்லாமே இருக்குது. பக்கத்துலேயும் எல்லடையா ம் வெரைட்டி வெரைட்டியாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அக்கா. எல்லாமே செஞ்சு எல்லா பொருளுமே இருக்குது. ஜிபே இருக்குது, எல்லா விதமான உருண்டையுமே இருக்குது பாருங்கள். கருப்பு கவுனி கஞ்சி, அவல் பாயசம். இதை பாருங்க, இந்த கலெக்டர் ஆஃபீஸு மக்கள் குறை தீர்க்கும் நாளுக்கு கூட்டம் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தராக வந்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க வாங்க.
இங்கே வேலைக்கு அதான் இங்கே தான் வேலைக்கு.
ஆ வேலையா? ம் பாருங்க, முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட வீடியோ. இதான் லிஃப்ட்டு, இது வழியாக தான் மேலே போகணும் அக்கா. பாருங்க, பார்த்து.